நாட்டில் அரிசி கட்டுப்பாட்டு விலை விதிமுறைகளை மீறிய முன்னூறுக்கும் மேற்பட்ட வர்த்தகர்கள் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது அடையாளம் காணப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த டிசம்பர் பத்தாம் தேதி முதல் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளின் போது இந்த வர்த்தகர்கள் சட்டத்தின் முன்னிறுத்தப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தகவல் பணிப்பாளர் அசேல பண்டார தெரிவித்தார். இதன்படி நேற்று முதல் இவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடத்தொழிலாளர்களுடன் சந்திப்பு இடம்பெறுமாயின் பல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என இந்தியர் உயர்ஸ்தானிகர் காரியாலயத்தின் யாழ் துணை தூதுவர் சாய் முரளி தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு முள்ளிவளையில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற நத்தார் பெருவிழாவில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்திய மக்கள் சார்பாக பிஸ்பா ஜெப மிஷனரி ஆலய மாணவர்களுக்கு இந்திய மக்கள் சார்பாக கலந்து கொண்டு உதவி திட்டங்களை வழங்குவதில் பெருமை அடைகின்றேன். இந்திய அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட பல திட்டங்களில் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணத்தில் உள்ள மக்களுக்கு ஆதரவாக மேலும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், கிழக்கு பல்கலைக்கழகம் சம்பந்தமான திட்டங்களுக்கு அண்மையில் ஆரம்பிக்கப்படுகின்றது. இலங்கை ஜனாதிபதி இந்தியாவுக்கு பயணிக்கின்றார். அங்கு தங்கியிருந்து இலங்கை சம்பந்தமான பல திட்டங்கள் தொடர்பான அறிவிப்பையும் எதிர்பார்க்கலாம். அதில் குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் சேர்ந்த பல திட்டங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றது. நிகழ்வில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற அனைவரோடும் மாணவர்கள், இளைஞர்கள், அங்கே இருக்கின்ற மக்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏற்கனவே குறிப்பிட்டது போல இது ஒரு ஆரம்பம்தான். எதிர்காலத்தில் பல விடயங்களோடு சேர்ந்து பயணிப்போம். அக்டோபர் மாதம் இறுதியில் பெரிய அளவிலான கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதில் இலங்கை தொடர்பான அதிகாரிகள் சந்திக்கின்றார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் அசோக ரன்வெலவின் பட்டம் தொடர்பில் எழுந்த சர்ச்சையை அடுத்து அவர் சபாநாயகர் பதவியிலிருந்து விலகிய நிலையிலும் மேலும் ஐந்து அரசாங்க அமைச்சர்களின் கல்வி தகுதிகள், அவர்களின் கலாநிதி பட்டங்கள் தொடர்பாக பல அரசியல் கட்சிகள் பலமாக சந்தேகங்களை எழுப்பியுள்ளன. நகர அபிவிருத்தி, நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலகவின் கல்வி தகுதி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கோடியின் பொறியியல் பட்டம் தொடர்பில் கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. மேலும் அந்த அரசியல் கட்சிகள் தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் அவர்களின் கல்வி தகுதி குறித்த தகவல்களை பெறுவதற்காக தற்போது முயற்சி செய்து வருகின்றன. இதனிடையே தேசிய மக்கள் கட்சியின் சில எம்பிக்கள் முகநூலில் பதிவிட்ட சில கல்வி தகுதிகள் திடீரென நீக்கியுள்ளதாக நம்பகமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் அந்த முகநூல் கணக்குகளின் ஹிஸ்டரி பகுதியை சரிபார்க்கும் போது சில நாட்களுக்கு முன்னர் அந்த தகவல்கள் நீக்கப்பட்டவை என்பது தெளிவாக தெரிய வருகின்றது என்று எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். பொது தேர்தல் பிரச்சார பதாகைகள் மற்றும் சுவரொட்டிகள் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கல்வி தகுதிகளை தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தியுள்ளன.
இந்த வருடத்தின் நவம்பர் மாதத்துக்கான பெறுமதி சேர் வரி மற்றும் சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரி செலுத்துவது தொடர்பான விசேட அறிவிப்பை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதிப்பீட்டு ஆண்டுக்கான வருமான வரி கணக்கிற்கு அமைய செலுத்தப்பட வேண்டிய வரியை தொடர்ந்து செலுத்தாமல் தவறியிருப்பதால் அதை டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்குள் செலுத்த வேண்டும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் எந்த ஒரு வரி வகைக்கு அமைவாக செலுத்த வேண்டிய சுய மதிப்பீட்டு வரி, நிலுவை வரி அல்லது ஒப்புக்கொள்ளப்பட்ட கூடுதல் மதிப்பீட்டு வரியை டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு முன்னர் செலுத்தப்படாவிட்டால் அதற்கான அபராத நிவாரணத்தை பெற முடியாது என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் செலுத்தப்படாத சுய மதிப்பீட்டு வரி மற்றும் வரி நிலுவைகளை வசூலிப்பதற்காக உள்நாட்டு இறைவரி சட்டத்தின்படி கள ஆய்வு பணிகளையும் சட்ட நடவடிக்கைகளையும் தொடங்கியுள்ளதாகவும் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. வரி செலுத்துவோர் தங்களின் நிலுவைத் தொகையை உடனடியாக தீர்ப்பதன் மூலம் தங்கள் இணக்கத்தை உறுதி செய்து தேவையற்ற சிக்கல்களை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். இந்த விடயம் குறித்து உதவி அல்லது மேலதிக தகவல்களுக்கு தனிநபர்கள் உள்நாட்டு வருமான வரி திணைக்களத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய விமான சேவையான மிகின் லங்காவின் நிதி பொறுப்புகள் தொடர்பில் இந்த வாரம் கலந்துரையாடப்பட உள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ஜனித ருவன் கோடிவத்துக்கு தெரிவித்துள்ளார். எனினும் மிகின் லங்காவின் தீர்க்கப்படாத நிலையை நிவர்த்தி செய்வதை விட எதிர்வரும் சுற்றுலா பருவத்திற்கான தயாரிப்புகளுக்கு அரசாங்கம் முன்னுரிமை அளித்து வருவதை அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நிறுவப்பட்ட இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் திகதி தனது செயற்பாடுகளை நிறுத்திய மிகின் லங்கா தமது நிறுவன செயல்முறையுடன் தொடர்புடைய குறிப்பிடத்தக்க கடன்களை இன்னமும் தீர்க்கவில்லை. நிதி அமைச்சகத்தின் ஆண்டு நிதிநிலை அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் முப்பது வரை மிகின் லங்கா லிமிடெடின் கீழ் மூவாயிரத்தி இருநூற்றி ஒன்று தசம் ஏழு ஏழு மில்லியன் ரூபாய்கள் நிலுவையில் உள்ளன. இந்நிலையிலும் இது தொடர்பில் விசாரணைகள் மிக விரைவில் நடத்தப்படும் என்று சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ஜனித ருவன் கொடிவத்துக்கு தெரிவித்துள்ளப்பட்டுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு முட்டை ஒன்றை முப்பத்தி ஐந்து முதல் முப்பது ரூபாய்க்கு சில்லறை விலையில் விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. சராசரியாக ஐம்பது கிராமுக்கும் குறைவான எடை உள்ள முட்டை முப்பது ரூபாய் முதல் முப்பத்தி இரண்டு வரி விலை கொடுத்து வாங்கலாம் என அந்த சங்கத்தின் தலைவர் எட்டன் ஆப்புகாமி தெரிவித்துள்ளார். ஐம்பத்தி ஐந்து கிராமுக்கு மேல் உள்ள பெரிய முட்டைகளை முப்பத்தி மூன்று ரூபாய் முதல் முப்பத்தி ஐந்து ரூபாய் வரையில் வாங்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சந்தையில் பெரும்பாலும் இந்த விலைக்கு முட்டைகள் கிடைப்பதாகவும் முட்டைகளை இந்த விலைக்கு மேல் வாங்க வேண்டாம் எனவும் நுகர்வோரை அவர் கேட்டுக்கொண்டார். வரும் பண்டிகை காலத்தை முட்டையை முப்பது முதல் முப்பத்தி ஐந்து ரூபாய் வரை விற்பனை செய்ய முடிவு செய்துள்ளோம். எனவே இன்று முதல் அனைத்து சில்லறை கடைகளிலும் முட்டையை முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு குறைவாக விற்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலகட்டத்தில் ஒரு முட்டை அறுபத்தி ஐந்து ரூபாய் தொடக்கம் எழுபது ரூபாயில் விற்கப்பட்டுள்ளது. ஆனால் முட்டை உற்பத்தி அதிகரித்து சந்தையில் இன்று விலை நிலையாக உள்ளது.
அனைத்து விவசாயிகளுக்கும் முட்டை உற்பத்தி உபரியாக உள்ளது. ஐம்பது கிராம் முட்டையை முப்பது ரூபாய் முதல் முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கு பெறலாம். ஐம்பத்தி ஐந்து கிராமுக்கு மேலுள்ள முட்டைகளை முப்பத்தி மூன்று தொடக்கம் முப்பத்தி ஐந்து ஆகிய விலைகளில் வாங்கலாம். அதற்கு அதிகமாக விற்றால் அதனை வாங்க வேண்டாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் கடந்த ஆண்டு சுமார் இரண்டாயிரம் எண்ணிக்கையிலான மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு வெறும் எழுநூற்றி ஐம்பதாக குறைந்துள்ளது. இது அறுபத்தி இரண்டு தசம் ஐந்து சதவீதம் குறைப்பை குறிக்கின்றது. அதிகாரிகள் உரிய கொள்முதல் வழிகாட்டுதல்களை பின்பற்றுவதால் மருந்துகளை பெறுவதில் தாமதம் ஏற்படுவது இதற்கு காரணமாகும். கொள்முதல் குழுக்களுக்கு நியமிக்கப்பட்டுள்ள புதிய அதிகாரிகள் நடைமுறை முடிவுகளை எடுக்க தயங்கி வருகின்றன. எனினும் மருத்துவ அதிகாரிகளால் உறுதிப்படுத்தப்பட்டதன்படி தற்போது நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகளின் நிலைமை சமாளிக்கக்கூடியதாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவில் மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது. எனினும் கடுமையான பொருளாதார நெருக்கடியின் போது காணப்பட்ட மோசமான நிலைமையை மருந்து பற்றாக்குறை இன்னும் எட்டவில்லை. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்படாவிட்டால் பற்றாக்குறை மேலும் அதிகரிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலில் இருந்து பதினேழு இலங்கையர்கள் நாடு கடத்தப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வேலை ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேலுக்கு வேலைக்கு சென்றவர்களே இவ்வாறு நாடு கடத்தப்பட உள்ளனர். விவசாயத்துறைக்கான வேலை விசாவில் இஸ்ரேலுக்கு சென்றவர்கள் அந்த பணியிடங்களில் இருந்து தப்பிச் சென்று பேக்கரிகளில் பணிபுரியும் போது உள்ளூர் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் வெளிநாட்டு பணியாளர்களை தொடர்ந்து கண்காணித்து வரும் நாடு எனவும் தூதுவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வெளிநாட்டு பணியாளர்கள் இஸ்ரேலில் பணிக்கு வந்ததன் பின்னர் அவர்களது விசா வகையை வேறு விசா வகைக்கு மாற்றுவதற்கான சட்டம் இல்லை என இஸ்ரேல் அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். அதேவேளை தாதியர் பணிக்காக ஒரு வருடத்துக்கு முன்னர் இஸ்ரேலுக்கு சென்ற இலங்கை பெண் ஒருவரும் சேவை நிபந்தனைகளை மீறியதன் காரணமாக இலங்கைக்கு நாடு கடத்தப்பட உள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக திருட்டு குற்றச்சாட்டில் சிக்கிய இலங்கையர் ஒருவரை நாடு கடத்த அந்நாடு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தென்கிழக்கு வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேலும் அந்த அமைப்பு மெதுவாக உருவாகி மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அடுத்த இரண்டு நாட்களுக்கு வடக்கே தமிழக கடற்கரையை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கிழக்கு மாகாணத்தில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய, சப்ரகமுவ, கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும். அதேவேளை மத்திய, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.